வணக்கம். இன்றைக்கி இருக்கிற தமிழக அரசியல் சூழ்நிலை எப்படி இருக்குது? இன்றைக்கி வந்து திராவிட முன்னேற்றக் கழகத்தில் உட்கட்சி பூசல் மிகப்பெரிய அளவில் இருப்பதாக செய்திகள் சொல்லுகின்றன. அந்த கட்சியில் வந்து இளைஞரணி செயலாளராக இருக்கிற உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முன்னிறுத்தி கட்சி செயல்பட்டு கொண்டிருப்பதாகவும், அதில் இருக்கிற முக்கியமான மூத்த தலைவர்கள் ஓரங்கட்டப்படுவதாகவும் நமக்கு நம்ம கட்சியில் வந்து சேர்ந்த அந்த தலைவர்களெல்லாம் சொல்லுகின்றார்கள். அதனால் இன்றைக்கி எதிர்காலம் தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சிக்கு இருப்பதாக அவர்கள் கருதுவதால் தான் bjp யில் வந்து சேர்றாங்க. நீங்கள் சரியாகவே கேள்வி கேட்டீங்க. பொதுவாக முன்னெல்லாம் திமுகலேருந்து விலகினா அண்ணா திமுகவில் சேருவாங்க, அண்ணா திமுகலேருந்து விலகினா திமுகவில் சேருவது தான் இயற்கையாக தமிழ்நாட்டு அரசியலை நம்ம பார்த்த விஷயம். இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி இவர்களெல்லாம் வருகிறார்கள் என்று சொன்னால் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சிக்கு மாத்திரமே எதிர்காலம் இருப்பதாக இவர்கள் நினைக்கிறார்கள். அதுவும் இல்லாமல் நரேந்திர மோடி அவர்களுடைய இந்த ஆறாண்டு காலம் ஆட்சி அவர்களை ஈற்றிருக்கிறது ஈர்த்திருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். அதனால் அவருடைய திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து வெளியேற வேண்டும் என்று முடிவு செய்பவர்கள் சரியான ஒரு கட்சியாக பாரதிய ஜனதா கட்சியை தேர்ந்தெடுக்கிறார்கள். போலித்தனம் வாய்ந்த அந்த மதசார்பற்ற தன்மையை திராவிட முன்னேற்றக் கழகம் தொடர்ந்து கடைபிடிப்பதை பல பேர் அங்கே மனப்புழுக்கத்தோடு இருக்கிறாங்க. திரு ஸ்டாலின் அவர்கள் சொன்னார்கள், அதே போல் ஆர் எஸ் பாரதி அவர்கள் சொல்லும் பொழுது கூட எங்கள் கட்சியில் தொண்ணூறு சதவீதம் இந்துக்கள் இருப்பதாக சொல்லிக் கொள்கிறார்கள். அங்கே இருக்கிற தொண்ணூறு சதவீத இந்துக்களுமே இன்றைக்கி வெறுத்து இருக்கிறார்கள். திராவிட முன்னேற்றக் கழகம் இந்துக்களுக்கு எதிராக, தமிழர்களுக்கு எதிராக, குறிப் நம்முடைய தேசத்திற்கு எதிரான பல நடவடிக்கைகளில் தமிழ் இனத்திற்கு துரோகம் செய்கின்ற நடவடிக்கைகள்லாம் ஈடுபடுவதனால அதை பார்த்து வெறுத்து போன அங்கே இருக்கிற முக்கியமான நிர்வாகிகள் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் தொடர்ந்து தங்களை இணைத்துக் கொள்கிறார்கள். நீங்கள் கேட்ட முதல் கேள்வியே இதுக்கு பதிலாக இருப்பதும், ஒரு கட்சி வளரலைன்னு சொன்னால் மாற்று கட்சியிலேருந்து சார்ந்தவர்கள் அந்த கட்சிக்கு வரமாட்டாங்க. இங்கே வந்து பல கட்சியிலிருந்து வராங்க என்பது மாத்திரமல்ல, புதிய உறுப்பினர்கள் சேர்க்கை, பல தொழிலை தொழிலை சார்ந்தவர்கள், துறையை சார்ந்தவர்கள் இன்றைக்கி bjp யில் தொடர்ந்து சேர்ந்து கொண்டிருப்பது என்பதே உங்களுடைய கேள்விக்கான பதிலாக இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து கொண்டிருப்பதால் தான் தமிழகத்தில் நிறைய பேர் bjp யில் சேர்றாங்க.
மிகச்சிறப்பாக நடந்தது. நேற்றைக்கு நம்ம பார்த்தோம், நாம் எதிர்பார்க்காத அளவில் இதற்கு தமிழக மக்கள் ஆதரவு கொடுத்திருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் தமிழ்நாட்டில் தமிழ் தமிழ் கடவுள் முருகனை நிந்தனை செய்வதை யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தமிழ் கடவுள் முருகன் இன்றைக்கு ஒவ்வொரு இல்லங்களிலுமே போற்றப்படு வழிபாட்டு வழிபட்டு கொண்டிருக்கிற ஒரு கடவுள். அதனால் இந்த விஷயத்தில் ஸ்பான்டேனியஸாக மக்களுடைய ஆதரவு இருக்கிறது. இந்த வேல் பூஜை நேற்றைக்கு தமிழ்நாட்டில் மிகச்சிறப்பாக பலத்த ஆதரவோடு நடந்திருக்கிறது. அப்படி சொல்ல முடியாதுங்க. அதாவதுங்க, ஒரு வேல் பூஜை ஒரு இல்லாட்டி முருகருடைய பெருமைகளை போற்றுவது பாடுவது என்பது இல்லை. இப்போ அயோத்தியா இஷ்யூவில் ஏதோ ஒரு கோவில் கட்டுவது என்பது அளவில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது சரியான பார்வையாக இருக்காது. இந்த நாட்டுடைய பாரம்பரியம், கலாச்சாரம் இந்த காப்பாற்றப்பட வேண்டும். இது பாரம்பரியத்தினுடைய கலாச்சாரத்தினுடைய அடையாளமாக அயோத்தி அந்த ராமர் பிரச்சனை, ராமர் இஷ்யூ நம்ம வந்து எடுத்து இன்றைக்கு அங்கே ராமருடைய ஆலயம் அடிக்கல் நாட்டு விழா நடந்திருக்கிறது, பூமி பூஜை நடந்திருக்கிறது, பிரம்மாண்ட ஆலயம் வரும் என்று சொன்னால் இது வெறும் ஒரு ஆலயம் கட்டுவதோட மாத்திரம் அப்படின்னு நம்ம பார்க்க முடியாது. அதே போல் தான் தமிழ்நாட்டினுடைய அடையாளம் முருகன், தமிழ் கடவுள் முருகன். அந்த தமிழ் கடவுளை நிந்தனை செய்வதன் மூலமாக தமிழ் கலாச்சாரத்தை அழித்துவிட வேண்டும், தமிழனுடைய பாரம்பரியத்தை அழித்துவிட வேண்டும் ஒரு என்று ஒரு கூட்டம் துடித்து கொண்டிருக்கிறது. அதன் பின்னணியிலே சிலர் இருக்கிறார்கள். இந்த நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கருப்பர் கூட்டத்தினுடைய அதை செயல்பட்ட அந்த அவர்களுடைய பின்னணியில் திராவிட முன்னேற்ற கழகம் அதில் இருப்பதாகத்தான் நம்பப்படுகிறது. இன்ஃபேக்ட் அவங்கெல்லாம் திமுகவுடைய ஐடி செல்லெல்லாம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்படின்னும் பொழுது இந்த இந்த கந்தசஷ்டி கவசத்தை கொச்சைப்படுத்துவதன் மூலமாக தமிழனுடைய கலாச்சாரத்தை கொச்சைப்படுத்த நினைக்கிறார்கள், தமிழனுடைய பாரம்பரியத்தை கொச்சைப்படுத்த நினைக்கிறார்கள், நம்முடைய அடையாளத்தை அழிக்க நினைக்கிறார்கள். அதனால் அதனால தான் நாம் இதை எடுத்து மக்கள் மத்தியில் இந்த விஷயத்தில் அவேர்னஸ் வேணும், விழிப்புணர்வு வேண்டும் என்பதற்காக இந்த வேல் பூஜை நாம் தொடங்குகிறோம், நடத்திருக்கிறோம். மக்களுடைய பெருத்த ஆதரவு நேற்றைக்கு கிடைத்திருக்கிறது. அதனால் இது இது வந்து தமிழனுடைய பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் அடையாளத்தையும் காப்பாற்றுகின்ற ஒரு நடவடிக்கையில் தான் நம்ம இறங்கியிருக்கிறோம். உண்மைதானேங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோவிட் சமயத்தில் கூட கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் ஒரு கோடியே பன்னெண்டாயிரம் பேருக்கு நலத்திட்டங்கள் போயிருக்கு. முப்பத்தஞ்சு லட்சம் விவசாயிகளுக்கு போயிருக்கு. ஜன்தன் திட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு நேரடியாக வங்கி கணக்கில் போயிருக்கு. இந்த மாதிரி எம்எஸ்எம்இ தொழில் தொழில்கள் நலிவடைந்தவர்களுக்கு நேரடியாக அவங்க கேட்குறாங்களோ இல்லையோ, அவங்களை அவங்க கேட்காமையே அவங்களுடைய வங்கிக்கு அவங்களுக்கு கடன் வசதி வழங்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் சாமானிய மக்கள், அடித்தட்டு மக்கள்லேருந்து எல்லா துறையை சார்ந்தவர்களுக்கும் இந்த அரசாங்கம் ஏதோ ஒரு விதத்தில் உதவி செய்து கொண்டிருக்கிறது. அவருடைய வளர்ச்சியில் உதவி பங்கு அவங்களோட சேர்ந்து அந்த வளர்ச்சியிலே அவர்களுக்கு உறுதுணையாக இந்த மோ நரேந்திர மோடி அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் நிறைய மக்கள் பார்க்குறார்கள். தமிழ்நாட்டிலையும் கூட அந்த அந்த பலன் பயன் அடைந்தவர்களுடைய எண்ணிக்கை மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. அவர்களாம் இன்னைக்கு மோடி அரசாங்கத்திற்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி வர வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதனால் நிறைய பேர் இந்த நரேந்திர மோடி அரசாங்கத்தினுடைய சாதனைகள் மூலமாக நிறைய பேர் bjp யில் அந்த பலன்களை அனுபவித்தவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்பதற்காக கட்சியில் சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய தமிழ்நாட்டில் இன்னைக்கு அடிப்படையாக இருக்கிறது நம்முடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் அடையாளத்தையும் அழிக்க ஒரு மிகப்பெரிய கும்பல் சதி செய்து கொண்டிருக்கிறது. இதிலிருந்து இந்த சதிகளெல்லாம் முறியடிக்க வேண்டும். சதியை முறியடித்து தமிழ்நாட்டுடைய பாரம்பரியம், கலாச்சாரம், அடையாளம் அது காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்காக போராடி கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சிக்கு உங்களுடைய ஆசிகளை வழங்குங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.